வாக்காளர் சிறப்பு திருத்த பட்டியலில் தேர்தல் ஆணையத்தின் மீது பழியை சுமத்தி புதிய பார்முலாவை திமுக கையில் எடுக்க நினைக்கிறது. சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் கடும் குற்றச்சாட்டு. திமுக பொய் எத்தனை நாட்களுக்கு கை கொடுக்கும்? எத்தனை காலம் இந்த பொய்யினால் தமிழக மக்களை ஏமாற்ற முடியாது? இன்றைக்கு திமுக மீது மக்களுக்கு சந்தேகம் எழுந்துள்ளது. இன்றைக்கு வாக்காளர் தீவிர சிறப்பு பணியில் திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவித்து போர்க்கொடி தூக்கி நீதிமன்றம் சென்றனர். நேற்று கூட ஆர்ப்பாட்டத்தில் நடத்தினர். இந்த போராட்டம் எதற்கு என்று நாட்டு மக்களுக்கு புரியவில்லை. வாக்காளர் பணியில் கற்பனை தோன்றிய விஷயத்தை முதலமைச்சர் முன்வைக்கிறார். கிறிஸ்துமஸ் மற்றும் பொங்கல், அதனைத் தொடர்ந்து மழை காலங்களில் மக்கள் சிரமப்படுகிறார்கள் என்று கூறி மக்கள் மீது கரிசனத்தை எடுத்து கூறி அக்கறையாக முதலமைச்சர் கூறுகிறார். ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நிலைமை என்ன? வீட்டு பெண்கள் வெளியே சென்று வீட்டுக்குள் நிம்மதியாக வர முடியவில்லை. பாலியல் தொல்லைகளாக தொல்லைகளால் சிதைக்கப்படுகிறார்கள். சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு உள்ளது. இன்றைக்கு டிஜிபி நியமனத்தை கூட செய்ய முடியவில்லை. இன்றைக்கு தமிழகத்தில் தான் டிஜிபியை நியமனம் செய்ய முடியாமல் உள்ளது. தமிழகத்தில் அங்குமிங்கும் மதுக்கடைகள் அதிகரித்து உள்ளது. பத்து வயது சிறுவர் முதல் பல்போன முதியோர் வரை குடிகாரராக மாற்றிவிட்டார்கள். இதனால் தாய்மார்கள் கண்ணீர் வடிக்கிறார்கள். இறந்து போனவர்கள், இடம் பெயர்ந்தவர்கள் போன்ற வாக்காளர் பட்டியலில் நீக்கிவிட்டு தகுதியான நபர்களை சேர்த்து தகுதி இல்லாதவர்களை வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்குகிறது. இது தேர்தல் ஆணையத்தின் தார்மீக கடமையாகும். ஏற்கனவே இது போன்று கடந்த பத்து முறை நியாயமாக நடைபெற்று வாக்காளர் பட்டியல் தயார் செய்யப்பட்டு வெளியிடப்பட்டது. இந்த திருத்த பட்டியல் வெளிச்சத்திற்கு வந்தால் திமுக வெற்றி பெற முடியாத கவலை ஸ்டாலினுக்கு ஒட்டி உள்ளது. அதனால் அறிக்கையாக வெளியிடுகிறார். அதிகாரம் போய்விடுமோ என்ற நிலையால் கற்பனை கலந்த செய்திகளை வெளியிடுகிறார். சிறப்பு வாக்காளர்கள் குறித்து தேர்தல் ஆணையரின் மீது பழியை சுமத்தி புதிய பார்வையை திமுக கையில் எடுக்க நினைக்கிறார்கள். ஆட்சி பறிபோகும் என்ற கவலையில் கற்பனையின் ஊத்தாக செயல்படுகிறார். தமிழக மக்கள் மீது எந்தவித அக்கறையும் கிடையாது. திமுக இனி எத்தனை காலம் தான் மக்கள் ஏமாற்றுவார்கள்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்பது போல திமுகவின் பொய் மூட்டைகளுக்கு சரியான பாடத்தை கற்பித்து எடப்பாடியாரை முதலமைச்சராக ஆக்குவார்கள் என கூறினார்.
வாக்காளர்களை எல்லாம் நீக்குவது என்பது ஒரு தேர்தல் ஆணையத்தினுடைய ஒரு தார்மீக உரிமை, தார்மீக அடிப்படை கடமை என்பதைத்தான் காலங்காலமாக தேர்தல் ஆணையம் இந்த பணிகளை செய்து வருகிறது. அதற்கு சிறப்பு தீவிர திருத்தம் என்ற நிலையிலே இதற்கு முன்பாக பத்து முறை அவர்கள் இந்த முறையிலே அவர்கள் நியாயமான சுதந்திரமான வாக்காளர் பட்டியலை தயார் செய்திருக்கிறார்கள். திருத்த பட்டியல் வெளிவந்தால் தில்லுமுள்ளு செய்து திமுக தேர்தலில் வெற்றி பெற முடியாதோ என்கிற கவலை மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களிடம் ஒட்டிக்கொண்டிருப்பதை அவர் வெளியிடுகிற அறிக்கையின் வாயிலாக தமிழ்நாட்டு மக்கள் புரிந்திருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு தங்களுடைய அதிகாரம் பறிபோய் விடுமோ என்ற நிலையிலே இன்றைக்கு கற்பனை செய்திகளை கட்டவிழ்த்து விடுவதன் மூலமாக தேர்தல் ஆணையத்திற்கு களங்கம் கற்பிக்க முயற்சிக்கிறார்களா? இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியலிலே இப்போது தேர்தல் ஆணையத்தின் மீது பழி சுமத்தி புதிய ஃபார்முலாவை இன்றைக்கு திமுக கையிலே எடுத்திருப்பது அவர்களுடைய ஆட்சி பறிபோய்விடும் என்கிற கவலை தற்போது கற்பனை கதைகளை கட்டவிழ்த்து விடுவதற்கு தூண்டுகோலாக அமைந்திருக்கிறதோ என்கிற நிலைதான் நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே நேற்றைய போராட்டம் என்பது இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற அவல நிலைகளை பற்றி கொஞ்சமும் அக்கறை இல்லாத முதலமைச்சரால், அவருடைய வழிகாட்டுதலால், அவருடைய அறிவுரையால், அவருடைய ஆணையால் நடைபெற்ற போராட்டத்தால் மக்களுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கப் போகிறது என்பதுதான் இன்றைய மிகப்பெரிய கேள்வியாக எழுந்திருக்கிறது. ஆகவே திமுகவினரின் பொய் எத்தனை நாள் கை கொடுக்கும், எத்தனை காலம்தான் மக்களை ஏமாற்ற முடியும் என்பதை வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. அதற்கெல்லாம் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம், இந்த பொய் மூட்டைகளுக்கெல்லாம் தீர்ப்பளிப்பார்கள், பாடம் புகட்டுவார்கள் தமிழ்நாட்டு மக்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.